அனைவருக்கும் வணக்கம். Vaarthai Viyabari சேனல்லேருந்து இந்த கதை, நம்ம குழந்தைங்கள்லாம் நல்ல மனசோட நல்ல அருமையாக வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கதையை வந்து நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி வந்து ஒரு அழகான அற்புதமான கதையை வந்து பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சுட்டித்தனமாகவும் ரொம்ப செல்லமாகவும் வளர்க்குறாங்க. அந்த குழந்தை எந்த ஒரு செயலை செஞ்சாலும் என்ன பண்ணுவாங்க, பெற்றோர் வந்து ரொம்பவே பாராட்டுவாங்க. அந்த குழந்தைக்கு வந்து கஷ்டம் அப்படின்னா என்னவே என்னன்னே தெரியாது. அப்படி இருக்கிற சூழலில் அந்த குழந்தை என்ன பண்ணுது, ஒரு நாள் அவர் தந்தை வந்து மிகப்பெரிய சயின்டிஸ்ட், அவர் வந்து உலகத்தினுடைய மிகப்பெரிய சயின்டிஸ்டாக இருக்கார். அந்த தந்தையினோட அந்த அலுவலகத்துக்கு செல்லுது. அந்த அலுவலகத்தில் சென்று அவங்க அப்பா வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த ஆராய்ச்சி கூடத்தில் வந்து இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த குழந்தை வந்து இந்த பொருள் இந்த பொருள்னு சொல்லி ஒவ்வொரு பொருள் பொருளை பற்றியும் அந்த விஞ்ஞானியான தனது தந்தை வந்து சொல்லிக்கிட்டு வர்றார். அப்படி இருக்கிறப்ப அவர் ஒரு அடுத்த பத்து நாளில் ரிலீஸ் பண்ணக்கூடிய ஆராய்ச்சியோட முடிவில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை வந்து காமிக்கிறார். ஆராய்ச்சியின் முடிவில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை காமிக்கிறார். ஸோ அந்த பொருளை பார்த்த உடனே அந்த குழந்தை சொல்லுது, அப்பா இந்த பொருளை நீங்கள் வந்து எல்லாருக்கும் முன்னாடியும் நீங்கள் கொண்டு போய் காமிப்பீங்க இல்லையா, அதை எடுத்துட்டு வர்றதுக்காக சில ஆட்களை வச்சுருப்பீங்க, எனக்கு ஒரு உதவி பண்ணணும், என்ன அப்படின்னா நான் அந்த பொருளை வந்து எடுத்துகிட்டு வரணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பாட்ட அன்பின் மிகுதியாலும் அதுக்கு ஒரு ஆர்வம் மிகுதியினாலும் அவங்க அப்பாட்ட அந்த பொண்ணு கேட்குது. உடனே அந்த விஞ்ஞானி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதனால் என்ன மகளே, வா நீ அன்னைக்கு வந்துரு, நம்ம போய் இந்த பொருளை வந்து நீ வந்து எல்லார் முன்னிலையும் கொண்டு வந்து அறிமுகப்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த தன்னுடைய மகளுக்கு வந்து வாக்குறுதியை கொடுத்துறாரு. உடனே என்ன நடக்குது அப்படின்னா, அந்த நாள் வருது. அந்த நாள் வந்தோடனே காலையிலே தந்தையும் மகளுமா அலுவலகத்துக்கு வர்றாங்க. ஆராய்ச்சி அலுவலகத்துக்கு வந்து அந்த பொருளை வந்து எந்த டயத்துக்கு எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு அந்த நிகழ்ச்சியினுடைய ஏற்பாட்டாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, அந்த டயத்துக்கு அதை எடுத்துகிட்டு போகணும். அந்த இடமும் கரெக்டாக ரெடியாக இருக்குது. அந்த பொருளை அறிமுகப்படுத்தணும். என்ன பண்ணுறாங்க, இவர் சொல்லியிருக்காரு இல்லையா தன்னோட மகள்கிட்ட, நீ வந்து அந்த பொருளை எடுத்து கொண்டு வந்து அங்கே காமிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு இல்லையா, அறிமுகப்படுத்தலாம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காரு. உடனே அந்த குழந்தை என்ன பண்ணுது, அந்த பொருளை எடுத்துக்கிட்டு அப்படியே வர்றாங்க. எடுத்துக்கிட்டு வர்றப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த பொருளை வந்து நிதானம் தவறி இடையில ஏதோ ஒரு தடங்கள் இருந்ததுனால அதில் தடுக்கிட்டு அந்த குழந்தை வந்து அந்த பொருளை வந்து போட்டு கீழே உடைச்சிட்றாங்க. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் ஆரம்பித்து வந்திருக்கக்கூடிய விருந்தினர்கள் ஆரம்பித்து எல்லாருமே ஐயோ இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே ஒரு மாதிரி கலக்கம் அடைகிறாங்க. இந்த குழந்தைக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அழுகிறதா, நம்ம என்ன தவறு செஞ்சிட்டோமே, நம்ம இவ்வளோ பெரிய நம்மளுடைய தந்தை வந்து கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் கடின உழைப்பை சிந்தி தானே இந்த பொருளை ரெடி பண்ணாங்க, நம்ம இப்படி வந்து தவறாக பண்ணிட்டோமே, நம்மளுடைய ஆர்வக்கோளாறுத்தனமான ஒரு முடிவாக நான் பார்க்குறேன், என்னை மன்னிச்சிடுங்க தந்தையே அப்படின்னு சொல்லிட்டு அவ தன்னுடைய கண்களில் இருந்து கண்ணீர் ஓடுகிறது, ஆறுகளாக படுகிறது. உடனே அந்த தந்தை சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மகளே, நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து ஒரு ஆறுதல் சொல்லிட்டு அவர் வந்து தன்னுடைய ஆராய்ச்சி கூடத்துக்கு திரும்ப நிகழ்ச்சி போகிறாரு. அதுக்கு முன்னாடி அங்கே உள்ள இருந்த விருந்தினர்கள்ட்ட எல்லாம் என்னை மன்னிக்கணும், இன்னும் சரியாக ஆறு மாதத்தில் நான் உங்களுக்கு இதை இந்த நிகழ்ச்சியை திரும்பவும் உங்களுக்கு இதே விஷயத்தை பண்ணி காமிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதிமொழியோட அவர் அங்கேருந்து ஆராய்ச்சி கூடத்துக்கு நகர்றாரு. அப்படியே தன்னுடைய மகளையும் தோளில் தட்டி கொடுத்துக்கிட்டு, கவலைப்படாத மகளே, நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழைச்சிட்டு போகிறார். அப்படியே இது ஆராய்ச்சி கூடம் போயிடுறாரு, குழந்தையும் வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்படி இது முடிஞ்சு கரெக்டாக ஆறு மாதம் கடின உழைப்பு, நம்ம என்ன பண்ணோமோ லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக என்னென்னலாம் செய்தோமோ எல்லாத்தையும் இந்த ஆறு மாதத்துக்குள்ளார அவர் செய்து முடித்து அதே பொருளை மீண்டும் தனது மகளை வைத்தே அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மகளையும் திரும்ப அழைச்சிட்டு வர்றார். இப்போ அங்கே உள்ள முக்கியமானவர்கள் ஆரம்பித்து விருந்தினர்கள் முதற்கொண்டு கேட்குறாங்க, ஏற்கனவே நீங்கள் தன்னுடைய உங்களுடைய மகளை வைத்து அறிமுகப்படுத்தும் போது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து விட்டது, அந்த பொருளை வந்து உடைச்சிட்டிங்க, இப்போவும் இப்படி ஒரு முட்டாள்தனமான முடிவு எடுக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் ஆரம்பித்து முக்கியமானவர்கள் சொல்கிறாங்க. உடனே அந்த தந்தை சொல்கிறார், என்ன சொல்கிறார் தெரியுமா? நான் என்னுடைய மகளுக்கு நான் என்னுடைய மகளுக்கு நம்பிக்கையை ஊட்ட விரும்புகிறேன். நான் அவளை வந்து அந்த உடைச்சிட்டேன், அவளோட நம்பிக்கையை நான் உடைச்சிட்டேன் அப்படின்னா திரும்ப அதை எவ்வளவு பெரிய காசு கொடுத்தாலும் அதை நான் வாங்கி கொடுக்க முடியாது. அவளுக்கு எப்போதுமே ஒரு மனசுக்குள்ளார ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருக்கணும். என்னுடைய தந்தை என் பக்கத்தில் இருக்கிறார், நான் எது செய்தாலும் சரியாகத்தான் இருக்கும். என் தந்தை எனக்காக வாழ்கிறார், என் தந்தை என்னுடைய விஷயங்களை புரிந்து கொள்வார், என்னுடைய நம்பிக்கையை அவர் புரிந்து கொள்வார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை என்னைக்குமே அது மனசு உடஞ்சிடக்கூடாது, அது எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். அங்க இருந்தக்கூடிய நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் ஆரம்பிச்சு முக்கியமானவர்கள் வந்திருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் எல்லாரும் வியந்து போறாங்க. ச்சே, எவ்வளவு பெரிய உன்னதமான ஒரு தந்தை அந்த விஞ்ஞானி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் நெகிழ்ந்து போறாங்க. இதுதான் உண்மை குழந்தைகளே, உங்களுடைய தந்தை உங்களுக்காக தான் வாழ்கிறார். உங்க எவ்வளவு பெரிய இழப்பு வந்தாலும் உங்களுக்காக அவர் தாங்கிக் கொள்வார். அப்படின்னா நம்மளுடைய தந்தையையும் நம்மளுடைய தாயையும் நாம் எவ்வாறு கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே நாம் எப்போதும் நமது தாய் மற்றும் தந்தையை மகிழ்வித்து மகிழ வேண்டும் என்ற உன்னதமான கோட்பாட்டோடு இந்த கதையை முடிக்கிறோம். வாழ்க வளமுடன், நலமுடன். நன்றி, வணக்கம்.